Hi guys, welcome to Venkat G K Tamil channel. தொடர்ந்து நம்ம astrology யை பற்றி பார்த்துட்டு வர்றதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்த கன்னிகள் இல்லைன்னா சப்த மாதர்கள்னு சொல்லுவாங்க, அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சப்த கன்னிகள் அப்படின்னாலே வந்து ஏழு பேர் கொண்டவங்கள தான் சப்த கன்னிகள்னு சொல்லுவாங்க. சவுத் சைடில் வந்து பிரம்மாண்டமான விழாக்கள்லாம் இவங்களுக்காக கொண்டாடுறது உண்டு. இப்போ வந்து வாராகி அம்மனை வந்து அந்த வரிசையில் வந்து நம்ம தென்னிந்தியாவிலையும் நிறைய பேர் கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ராஜராஜ சோழன் காலத்தில் ராஜராஜ சோழன் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி வாராகி அம்மனுடைய அருள் பெற்று தான் அந்த விஷயத்தை செஞ்சுருக்காங்க அப்படின்றது புராணங்களில் இருக்குது. இப்போ ஒவ்வொரு மாதர் பற்றியும் வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்க்க போகிறது பிராமி. இவங்க வந்து அம்பிகையின் முகத்திலிருந்து பிறந்தவள்னு சொல்கிறாங்க. இன்னொரு இதில் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா பிரம்மனுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னா ஞாபக சக்தி அதிகமாக கிடைக்கும். ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கீங்க அப்படின்னா இவங்களை வணங்கி இவங்களுடைய மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஞாபக சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அந்த தேர்வில் வந்து வெற்றி அடைஞ்சு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதே மாதிரி பள்ளி மாணவர்களும் இவங்களை வணங்கி அந்த மந்திரத்தை சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஞாபக சக்தி வந்து நல்லா படிப்பாங்க. கல்விக்கான கடவுள் அப்படின்னு. இவங்களோட வாகனம் பார்த்திங்கன்னா அன்னப்பறவை. இரண்டாவது வாராகி அம்மன். இவங்க வந்து அம்பிகையின் பிருஷ்டியிலிருந்து தோன்றியவள் பிறந்தவள்னு சொல்கிறாங்க. சிவனோட அம்சம்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இவங்களை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல்கள், தீராத கடன், இன்ன வரையும் வந்து போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளும் வந்து தானாகவே மறைஞ்சிரும். வாராகி அம்மனை நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு வந்து ஒரு தனி பலம் கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து நிற்கிற பலம் கிடைக்கும். இரண்டாவது வந்து உங்களுக்கு வந்து எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து கொடுப்பாங்க. அவங்களோட மந்திரத்தை சொல்லி டெய்லி வந்து அவங்கள வணங்கணும். இவங்களுடைய வாகனம் பார்த்திங்க அப்படின்னா எருமை கிடா. மூன்றாவது மகேஸ்வரி அம்மன். இவங்க அம்பிகையின் தோளிலிருந்து பிறந்தவள்னு சொல்கிறாங்க. இவங்க சிவனின் அம்சம். இவங்களை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா கோபத்தை போக்குவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சடார்னு கோபம் வருதுன்னா அந்த இடத்த நிதானத்தை கொடுப்பாங்க. நிதானித்து அந்த காரியத்தில் வெற்றி எப்படி பெறணும் அப்படின்னா இவங்களை வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய கோபத்தை எல்லாத்தையும் நீக்கி அந்த இடத்துல வெற்றியை உண்டாக்கி தருவாங்க. இவங்களுடைய வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா காளை, அதாவது ரிஷப வாகனம். நான்காவது இந்திராணி. இவங்க வந்து அம்பிகையின் பிறப்பிறப்பிலிருந்து பிறந்தவள்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தார் வந்து இவங்க வந்து இந்திரனின் அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை நீங்கள் வணங்குனீங்க அப்படிங்கன்னா இல்வாழ்க்கை வந்து சிறக்கவும் விரைவில் திருமணமாகவும், திருமணமாகாதவர்கள் வந்து இவங்களை நினச்சி இவங்களுடைய மந்திரத்தை சொல்லி வந்தீங்கன்னா சீக்கிரம் வந்து திருமணம் நடக்கும். இவங்களுடைய வாகனம் பார்த்திங்கன்னா யானை.
ஐந்தாவது பார்த்தீங்க அப்படின்னா கௌமாரி அம்மன். இவங்க அப்பன் முருகனுடைய அம்சம். இவங்களை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா பதினாறு செல்வங்கள்லேயே மிகப்பெரிய செல்வம் குழந்தை செல்வம். அந்த குழந்தை செல்வத்தை வந்து தருவாங்க. இரண்டாவது இளமையை தருவாங்க. இவங்களுடைய வாகனம் பார்த்தீங்கன்னா மயில். ஆறாவது பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி அம்மன். இவங்க வந்து அம்பிகையின் கைகளிலிருந்து பிறந்தவள்னு சொல்கிறாங்க. ஸ்ரீ விஷ்ணுவுடைய அம்சமாக கருதப்படுறாங்க. இவங்களை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் கொடுப்பாங்க. எல்லா செல்வங்களும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வீடு வேணும், இல்லை எல்லா சௌபாக்கியங்களும் எல்லா செல்வ செழிப்பையும் கொடுப்பாங்க. இவங்களுடைய வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா பருந்து. ஏழாவது பார்த்தீங்க அப்படின்னா சாமுண்டி. இவங்க வந்து சிவனின் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை நீங்கள் வணங்கும் போது திக்கத்து நிலையில் நிற்கும் போது இவங்களை ஒரு கணம் நினச்சா, மனசார நினச்சா போதும், முடியாததையும் முடிச்சு தருவாங்க. இதுக்கப்புறம் லைஃப்பில் என்ன பண்ணுறதுன்னே தெரியலை அப்படின்னு நிற்கும்போது உங்களுக்கு எல்லாமாவுமே அவங்க இருப்பாங்க. இவங்களுடைய வாகனம் பார்த்திங்கன்னா ஆந்தை. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.